தி.மு.க உள்கட்சி தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுவது வழக்கம். கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் தி.மு.க உள்கட்சி தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்டாலும் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுக்குழுவில் தி.மு.க தலைவராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பொதுச் செயலாளராக துரைமுருகன், பொருளாளராக TR Balu தேர்ந்தெடுக்கப்பட்டனர். திமுகவில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் பதவிகள் அதிகாரமிக்க பதவியாகும். தி.மு.க தலைமையில் இருந்து வெளியாகும் அனைத்து அறிவிப்புகளும் பொதுச் செயலாளர் பெயரில்தான் வெளிவரும். ஒரு சில அறிவிப்புகள் மட்டுமே தலைவர் பெயரில் வரும். கருணாநிதி தி.மு.க தலைவராக இருந்த காலகட்டத்தில் அவருக்கு பொதுச் செயலாளராக இருந்த பேராசிரியர் அன்பழகன், பொருளாளராக இருந்த ஆற்காடு வீராசாமியும் பக்கபலமாக இருந்தனர். இந்த இரு பொறுப்புகளிலும் மிக நீண்ட காலமாக பதவி வகித்தவர்கள் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியும் பேராசிரியர் அன்பழகனும் தான். கட்சியின் மிக முக்கிய முடிவுகளை கலைஞர் கருணாநிதி பேராசிரியர் அன்பழகனுடன் ஆலோசித்துதான் எடுப்பார். இருவரும் பேரறிஞர் அண்ணாவின் தம்பிகளாக தங்கள் பொது வாழ்வை தொடங்கியவர்கள். தன்னை விட ஒரு வயது இளையவர் என்றாலும் கலைஞரை கட்சியின் தலைவராக ஏற்றும் அவர் முதல்வராக செயல்படவும் பக்கபலமாக இருந்தவர் பேராசிரியர் அன்பழகன். கலைஞர் உடல்நலம் குன்றி தொண்டையில் உணவு குழாய் மாட்டப்பட்டிருந்த போதும் பேராசிரியர் எங்கே என்று விசாரித்ததும் இருவருக்கிடையேயான நட்பை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்தது. 2018ஆம் ஆண்டு கலைஞர் மறைவுக்கு பின்னர் செயல் தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் தலைவர் பொறுப்புக்கு வந்தார். 2020ஆம் ஆண்டு பேராசிரியர் மறைவுக்கு பின்னர் பொதுச் செயலாளர் பதவி சீனியரான துரைமுருகனுக்கு தரப்பட்டது. கருணாநிதி காலத்து மரபை மீறாமல் பொதுக்குழு, செயற்குழு அறிவிப்புகளும் நிர்வாகிகள் நீக்கம், நியமனம் உள்ளிட்ட தகவல்களும் பொதுச் செயலாளர் துரைமுருகன் பெயரில்தான் வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக தற்போது இளைஞரணி செயலாளராக உள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் அதிக செல்வாக்கு உள்ளது. அதனால் பெரும்பாலான கட்சியினர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனைப்படி செயல்பட்டு வருகின்றனர். மூத்த நிர்வாகியான அமைச்சர் துரைமுருகன் இப்போது அண்ணா அறிவாலயத்திற்கு தினமும் வருவதில்லை. ஏதாவது முக்கிய ஆலோசனை நடைபெறும் பட்சத்தில் வந்து செல்கிறார். சமீபத்தில் துரைமுருகனிடம் இருந்த கனிம வளத்துறை அமைச்சர் பதவி ரகுபதிக்கு மாற்றிக் கொடுக்கப்பட்டது. இதில் துரைமுருகனுக்கு கொஞ்சம் மன வருத்தம் உண்டு என்றும் கட்சியினர் பரவலாக பேசுகின்றனர். தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவிலும் துரைமுருகன் இடம்பெறுவதில்லை. இந்த குழுவில் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், முதன்மை செயலாளர் KA Nehru, அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் உள்ளனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இந்த குழுதான் முக்கிய முடிவுகள் குறித்து பரிந்துரைத்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் துரைமுருகன் பெயரளவில் பொதுச் செயலாளராக இருப்பதாகவும் அவருக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் இல்லை என்றும் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது.
துரைமுருகனின் துடுக்குத்தனமான பேச்சு சில நேரங்களில் சூழலை இலகுவாக்கும் என்றாலும் பல நேரங்களில் முகம் சுளிக்க வைத்து விடுவது ஸ்டாலினின் தரப்புக்கு பிடிக்கவில்லை என்கிறார்கள். ஏனெனில் பல நேரங்களில் துரைமுருகனின் பேச்சு சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மற்றவர்கள் சர்ச்சைக்குரிய வகையில் பேசினால் கட்சியில் பதவியோ அமைச்சர் பதவியோ உடனடியாக ஸ்டாலினால் பிடுங்கப்படும். ஆனால் சீனியர் என்பதால் துரைமுருகன் பதவி மீது கை வைக்கப்படவில்லை. அதுபோன்ற சூழ்நிலை வந்தாலும் முறுக்கமாக பேசி ஸ்டாலின் மனதை மாற்றுவதில் துரைமுருகன் சாமர்த்தியசாலி. ஆனால் மீண்டும் மீண்டும் சர்ச்சை எழுந்த நிலையில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை மாற்ற வேண்டிய நிலைக்கு ஸ்டாலின் தள்ளப்பட்டார். பொன்முடி சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய போதும் அவரது துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. அதே சமயத்தில் துரைமுருகனும் ஒரு சர்ச்சையில் சிக்கினார். அதற்கு வருத்தம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டு பதவியை காப்பாற்றிக் கொண்டார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கட்சி தலைமை பொறுப்பில் மாற்றம் கொண்டு வரும் போது மேலிருந்து கீழ் வரை பணிகளில் வேகம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கிறது முதல்வர் ஸ்டாலின் தரப்பு. அந்த வகையில் பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு பொருளாளராக உள்ள TR பாலுவை கொண்டு வர முடிவு செய்துள்ளார். பொருளாளர் பதவி ஏவா வேலுவுக்கு கிடைக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. துரைமுருகன் அவ்வப்போது உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பி வருகிறார். வயது முதிர்ச்சி காரணமாகவும் அவரால் முன்பு போல் ஆக்டிவாக இயங்க முடியவில்லை. அதுவும் பொதுச் செயலாளர் பதவி மாற்றப்பட ஒரு காரணமாக இருக்கும். ஒருவேளை அவ்வாறு மாற்றம் ஏற்பட்டால் மேலும் சில பதவிகளில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் வகையில் புதிய மாற்றங்கள் இருக்கும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.